மண்சாலக்கட்டை சுவாமிகள் அவரது சொல்லாலும் செயலாலும் ஞானி என பலராலும் போற்றப்பட்டவர். கடவுள் யார், பக்தன் யார், அவைகளின் வரையறை என்ன? இப்படி கேட்டு நின்றார் ஒரு அறிவு பக்தர். அதற்கு பதில் மொழி தந்தார் அந்த கிறிஸ்தவ ஞானி. கடவுள் யார், பக்தன் யார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் யார் கடவுள் இல்லை, யார் பக்தன் இல்லை என்று எனக்கு தெரியும், சொல்லுங்கள் என்று கேட்டு நின்றவரிடம் சொன்னார் அந்த மண்சாலக்கட்டை சுவாமிகள். கடவுளே, எனக்கு இதை கொடு என்று பக்தன் கேட்டும் கொடுக்காதவர் கடவுள் இல்லை. இவ்வளவு கொடுத்திருந்தும் இன்னும் இதை கொடு கடவுளே, அதை கொடு கடவுளே என்று கேட்டுக்கொண்டே நச்சரித்து கொண்டு நிற்பவன் பக்தனும் இல்லை. இப்படி வரையறை தந்தார் அந்த ஞானி. கொடுக்கும் கடவுள் நல்ல கடவுள் என்றால் கொடுக்காத கடவுள் என்ன நொல்லை கடவுளா? கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் அவர் கடவுளே. பெற்றாலும் பெறாவிட்டாலும் நான் பக்தனே. மக்களுக்காக உயிரை கொடுத்த கடவுள் மட்டுமே உயிரோடு வரலாற்றில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். மக்களும் அவரை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.